மாலை மலர் செய்திகள், சென்னை 21/2/2025. பாலியல் பலாத்கார குற்றங்கள் அதிகரிக்க காரணங்கள் என்ன? ஓசை இல்லாமல் அரங்கேறும் கலாச்சார சீரழிவு. பஸ்களில் மாணவிகளிடம் ஆசிரியர்கள் பாலியல் தொல்லை. பள்ளி மாணவிகளை மிரட்டி கல்லூரி மாணவர்கள் அத்துமீறல். சிறுமியை மிரட்டி முதியவர் செக்ஸ் கொடுமை. இன்ஸ்டாகிராமில் பழகிய பெண்ணை ஏமாற்றி கர்ப்பம் ஆக்கிய வாலிபர். போதையால் பாதை மாறுகிறார்கள். ஆபாச இணையதளங்கள். இப்படி நாளுக்கு நாள் பாலியல் சம்பவங்கள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரையில் எங்கேயோ எப்போதோ மட்டுமே நடைபெற்று வந்த கற்பழிப்பு சம்பவங்கள் இன்று தினந்தோறும் அரங்கேற தொடங்கி இருக்கின்றன என்று கூறினால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு இன்று தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலுமே பாலியல் சம்பவங்கள் தடுக்க முடியாத குற்ற செயல்களாகவே மாறிப்போய் உள்ளன. இன்றைய காலகட்டத்தில் செல்போன்களின் பயன்பாடு என்பது தவிர்க்க முடியாததாகவே மாறிப்போய் உள்ளது. குழந்தை பிறந்த உடனேயே அவர்களது கைகளில் செல்போன்கள் தவழ தொடங்கி விடுகிறது. இப்படி சிறு வயதில் இருந்தே செல்போன்களின் ஆதிக்கம் மனிதர்களை ஆக்டோபஸ் போல ஆட்கொண்டு உள்ளது. செல்போன்கள் இல்லாத வாழ்க்கையை இன்றைய மனிதர்களால் நினைத்து கூட பார்க்க முடிவது இல்லை. குறிப்பாக பள்ளி பருவத்திலேயே அதிகரிக்க தொடங்கும் செல்போன் மோகம் படிப்படியாக அதிகரித்து கல்லூரி காலங்களில் இன்றைய இளம் தலைமுறையினரை முழுமையாகவே அடிமையாக்கி விடுகிறது. செல்போன்களில் இன்று இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட், சேட் என இணையதளங்களில் இன்றைய இளசுகள் 24 மணி நேரமும் மூழ்கி கிடக்கிறார்கள். இதுபோன்ற சமூக ஊடகங்கள் மூலமாக அறிமுகம் இல்லாத நபர்களிடம் பழகுவது என்பது இன்று சர்வ சாதாரணம் ஆகிவிட்டது. ஒரு காலத்தில் நமக்கு நன்கு அறிமுகமான நபர்களாக இருந்தாலுமே ஆண்களிடம் பெண்கள் விலகியே இருந்து வந்தார்கள். ஆனால் இன்றோ நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. யாரென்றே தெரியாத நபர்களுடன் மணிக்கணக்கில் செல்போனில் அரட்டை அடிப்பதையும் பின்னர் அவர்களுடன் பழகி வெளியில் சுற்றுவதையும் இன்றைய இளம் பெண்களும் வாலிபர்களும் ஒரு பொருட்டாகவே கருதுவது இல்லை. அதனை பொழுதுபோக்காகவே மாற்றிக்கொண்டு உள்ளனர். இது போன்ற நேரங்களில்தான் பாலியல் அத்துமீறல்கள் அதிகமாகி பல பெண்கள் கற்பை இழந்து இருப்பதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இது தவிர பாலியல் சம்பவங்கள் அதிகரிப்பதற்கு இன்னும் என்னென்ன காரணங்கள் உள்ளன என்பதையெல்லாம் அவர் அடுக்கிக் கொண்டே சென்றார். இது தொடர்பாக அந்த அதிகாரி கூறியதாவது: இன்றைய காலகட்டத்தில் இளம்பெண்களும் இளைஞர்களும் இணையதளங்களில் மூழ்கி கிடக்கிறார்கள். இவர்கள் மட்டுமின்றி படித்த ஆசிரியர்களும் இணையதளங்களே கதி என செல்போன்களில் மூழ்கி கிடப்பதை பார்க்கிறோம். இப்படி இணையதளங்களில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பார்த்து கேட்டு ரசிப்பதும் பாலியல் சம்பவங்கள் அரங்கேறுவதற்கு முக்கிய காரணங்களாக அமைந்து உள்ளன. இதனால் இன்ஸ்டாகிராம் மூலமாக உங்கள் வீட்டு பிள்ளைகள் யார் யாருடன் தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். பள்ளிகளை பொறுத்தவரையில் ஆசிரியர் மாணவர் உறவு என்பது ஒரு காலத்தில் குரு சிஷியன் உறவாகவே இருந்து வந்தது. ஆனால் இன்றோ அதையெல்லாம் மறந்துவிட்டு ஆசிரியர் ஆசிரியைகளும் மாணவ மாணவிகளும் ஜோடியாக ஊர் சுற்றும் சம்பவங்களும் காரசார சீரழிவாக மாறிப்போய் உள்ளன. ஆசிரியர் மீது காதல் கொள்ளும் மாணவி, மாணவனை கடத்திச் செல்லும் ஆசிரியை என பள்ளிகளிலும் பாலியல் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. இது தவிர தங்களிடம் பாடம் படிக்கும் மாணவ மாணவிகள் தங்களது மகன் அல்லது மகன் வயது உடையவர்கள் என்பதை மறந்துவிட்டு அவர்களிடமும் ஆசிரியர் ஆசிரியர்கள் சிலர் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபடுகிறார்கள். இதுபோன்ற பாலியல் சம்பவங்களை தடுப்பதற்காக பள்ளி கல்லூரிகளில் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்த போதிலும் அது போதுமான அளவுக்கு கை கொடுக்காமலேயே உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு பள்ளி கல்லூரிகளில் பாலியல் தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேலும் அதிகரிக்க வேண்டும். அதே நேரத்தில் இணையதளங்களால் ஏற்படும் ஆபத்துக்கள் பற்றியும் கூடுதலாக விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அவர்களை ஒவ்வொரு நாளும் கண்காணிக்க வேண்டும். இது போன்ற நடவடிக்கைகளை பள்ளி கல்லூரிகளில் தொடங்கி வீடுகளிலும் நாம் தொடர்ச்சியாக மேற்கொண்டால் மட்டுமே பாலியல் குற்றங்களை தடுத்து நிறுத்த முடியும். அதே நேரத்தில் இளைஞர்களும் இளம் பெண்களும் தாங்கள் சிறு வயதிலேயே திசை மாறி சென்று விடக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு படிப்பை மட்டுமே மனதில் நிறுத்தி எதிர்கால நலன் கருதி செயல்பட வேண்டும். இப்படி சமூக கட்டுப்பாடும் சுய கட்டுப்பாடும் ஏற்படும் போதுதான் பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்களையும் கட்டுப்படுத்த முடியும். இவ்வாறு அந்த அதிகாரி தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்டு பாலியல் சம்பவங்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை பெரிய பிரச்சார மேடையாக மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு உள்ளது என்பதை அதிகாரிகள் உணர்ந்து அதற்கு ஏற்ற வகையில் அதிரடி நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதே இன்றைய பெற்றோர்களின் ஒட்டுமொத்த குரலாக இருக்கிறது. போதையால் பாதை மாறுகிறார்கள். பாலியல் சம்பவங்களுக்கு இணையதளங்களின் ஆதிக்கம் ஒரு காரணமாக இருந்தாலும் இன்று தாராளமாக கிடைக்கும் போதைப் பொருள்களும் இன்னொரு காரணம் என்று கூறலாம். குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களில் பெரும்பாலானோர் போதைப் பொருட்களை பயன்படுத்திய பிறகு பாலியல் உள்ளிட்ட குற்றச் சம்பவங்களில் ஈடுபடுவது சமீப காலமாக அதிகரித்து உள்ளது. இதைத் தொடர்ந்து சென்னை உட்பட அனைத்து மாவட்டங்களிலும் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த போதிலும் அதனை கட்டுப்படுத்துவது என்பது பெரிய சவாலாகவே மாறி போயுள்ளது. இப்படி பாலியல் சம்பவங்களுக்கு போதைப் பொருள்களும் முக்கிய காரணமாக அமைந்திருப்பதால் அதனை கட்டுப்படுத்துவதற்கும் மத்திய மாநில அரசுகள் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையும் வலுப்பெற்றுள்ளது. ஆபாச இணையதளங்கள். இன்றைய இளைஞர்கள் மற்றும் சிறுவர் சிறுமிகள் தூங்கும் நேரத்தை தவிர மற்ற அனைத்து நேரங்களிலும் செல்போன்களை பயன்படுத்துவதை வாடிக்கையாகவே வைத்துள்ளனர். நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்களையே அவர்கள் அதில் அதிகம் தேடி தேடி பார்க்கிறார்கள். குறிப்பாக ஆபாச இணையதளங்களை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் அதிர்ச்சி தகவல்களை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆபாச இணையதளங்களை நாடு முழுவதும் முற்றிலுமாக ஒழித்து கட்ட வேண்டும் என்கின்ற கோரிக்கை ஏற்கனவே எழுந்த நிலையில் அதுபோன்ற இணையதளங்களை முடக்குவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் புதிது புதிதாக ஆபாச இணையதளங்கள் முளைத்து கொண்டே இருப்பது புதிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. செல்போன்களில் ஆபாச புகைப்படம் மற்றும் வீடியோக்களை பார்க்கும் இளைஞர்களும் எல்லை மீறி சென்று பாலியல் அத்துமீறல் சம்பவங்களில் ஈடுபடுவதும் தெரிய வந்துள்ளது. பாலியல் பலாத்கார குற்றங்கள் அதிகரிக்க காரணங்கள் என்ன? ஓசை இல்லாமல் அரங்கேறும் கலாச்சார சீரழிவு தான். பள்ளிகளில் மாணவிகளிடம் ஆசிரியர்கள் பாலியல் தொல்லை, பள்ளி மாணவிகளை மிரட்டி கல்லூரி மாணவர்கள் அத்துமீறல், சிறுமியை மிரட்டி முதியவர் செக்ஸ் கொடுமை, இன்ஸ்டாகிராமில் பழகிய பெண்ணை ஏமாற்றி கர்ப்பம் ஆக்கிய வாலிபர்.